ஒற்றுமை கொள்கை, அதாவது ஒற்றுமை கொள்கை தான் ஒரு சிறப்பான கொள்கை. நாம் ஆராய்ஞ்சு யோசித்து பார்க்கும்போது புரிஞ்சுக்கலாம். நாம் எல்லோரும் ஒன்று அப்படின்னு சொல்கிறவங்க பின்னாடி போங்க. அதாவது இவங்களுக்கு செய்யணும், நல்லது பண்ணணும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க, அவங்க பின்னாடி போகலாம். இவங்க கெடுதல் பண்ணுறவங்க, இவங்க தாங்க கெட்டவங்க, இவங்கனால தான் நம்ம வீணாக போகிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க பின்னாடி போகிறத கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் அதெல்லாம் யோசித்து பார்க்கலாம். ஒற்றுமை கொள்கை யார் வலியுறுத்துகிறாங்களோ அந்த கொள்கையை பின்பற்றுங்க. எனக்கு கொள்கை தான் முக்கியம். தலைவர்கள் வருவாங்க போவாங்க, கொள்கை தான் முக்கியமானது. ஒரு கொள்கை தான். எந்த கொள்கைனா ஒற்றுமை கொள்கை. அந்த ஒற்றுமை கொள்கை ஏன் அப்படி வலியுறுத்துகிறோம்னா, உதாரணத்துக்கு சொல்லுவோமே, இந்த மொழிக்காரங்க தாங்க, இந்த பிரிவில் உள்ளவங்க தாங்க, இந்த வகுப்பில் உள்ளவங்க தாங்க, இந்த இனத்துக்காரவங்க தாங்க, இவங்க இல்லைன்னா நம்ம நல்லா இருப்போங்க அப்படின்னு சொல்கிறது மேலோட்டமான ஒரு ஒரு சிறு காரணமாக இருக்கலாம். ஆனால் அது முழு உண்மை கிடையாது, அது முற்றிலும் பொய். உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், உங்கள் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள்ட்ட உங்களால் ஒற்றுமையாக இருக்க முடியுதா? ஏன் முடியல சொல்லுங்கள்? ஏன் சண்டை போடுறீங்க உங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்கள்ட்ட? இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்கள் என்ன தான் ஒரு குடும்பமாக இருந்தாலும் ஒன்றா இருந்தாலும் சண்டை வரதான் செய்யும். ஏன்னா நம்மள்ட்ட சில சில குறைகள் இருக்குது. கோபம், அகங்காரம், ஈகோ, இதை மாதிரி குணங்கள்லாம் இருக்குது. அந்த குணங்கள் சண்டை வர வைக்க தான் செய்யும். அதனால் அந்த குணங்களை தவிர்க்க யார் சொல் அந்த குணங்களை தவிர்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதனால் இந்த நாட்டுக்காரவங்க, இந்த மொழிக்காரவங்க, இவங்க அவங்க இவங்க அவங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு ஒரு பொய் தான். ஏன்னா உங்கள் குடும்ப நபர்கள்ட்ட, உங்கள் உறவினர்கள்ட்ட நீங்கள் உங்களால் ஒற்றுமையாக இருக்க முடியுதா? பெரும்பாலும் இல்லைன்னு தானே விடை வருது. அப்போ எங்கே குறை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து பாருங்கள். அதனால் நாம் எது ஒரு சரியான கொள்கைன்னு பார்த்தீங்கன்னா, மனதில் உள்ள அகங்காரத்தை குறைக்கிறது, கோபத்தை குறைக்கிறது, உழைக்கிறது, சரியான அறிவு, இதுதான் ஒரு சரியான தீர்வாக இருக்கும். நாம் ஒரு கொள்கையை பின்பற்றோம், அது சரியாக இருக்கலாம், தவறாக இருக்கலாம். ஏன்னா நான் நீங்களே யோசித்து பாருங்கள், இன்றைக்கி ஒன்று சரின்னு படும், ஒரு குறிப்பிட்ட வருஷம் கடந்ததுக்கப்புறம் அதே நமக்கு தவறுன்னு தோணலாம். அதேமாதிரி ஒரு தவறான ஒரு விஷயத்தை நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம், அது ஒரு குறிப்பிட்ட காலம் பிறகு அது சரின்னு தோணலாம். அதனால் சரி தவறுங்கிறது அனுபவங்கள், அறிவு இதெல்லாம் அதிகமாகும் போது மாறலாம். அதனால் ஒருத்தர் ஒரு கொள்கையை பின்பற்றுறாரா, சரி, அவர் அவர் பின்பற்றட்டும், நாம் நம்ம கொள்கையை பின்பற்றுவோம். யார் மேலேயும் வெறுப்பு இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம பின்பற்ற கொள்கையே சரியாக இருக்கும் அப்படின்னு நம்ம உறுதித்தன்மை கொடுக்க முடியாது. ஏன்னா கால போக்கில் அந்த நம்மளுடைய கருத்தையும் நம்ம மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் ஒற்றுமை தான் வலிமை.